Praise the Lord. அறுபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது, என் உதடுகள் உம்மை துதிக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வேதனையை சந்திக்கும் போது, பாடுகள் வியாதியை சந்திக்கும் பொழுதெல்லாம் நம்முடைய இருதயம் தானாவே ஆண்டவரை நோக்கி கேட்கும். ஆண்டவரே, எப்பப்பா நீங்க வருவீங்க, எனக்கு என்னைக்கு இதுல இருந்தெல்லாம் விடுதலை கிடைக்கும், சீக்கிரமா உங்கள்கிட்ட வந்து நான் நிம்மதியா இருப்பேனே அப்படின்னு சொல்லி நம்ம இருதயம் தானாவே கேட்கும். ஆனா ஒரு சின்ன பலவீனம் வந்தாலும் ஒரு விதமான பயம் நம்மை முழுவதும் ஆளுகை செய்கிறது. உடனே டாக்டரை தேடி ஓடுறோம். அங்க டாக்டர் எல்லா விதமான டெஸ்டும் நமக்கு எடுக்கிறாரு. எல்லா டெஸ்டும் நம்ம கொடுத்துட்டு வரோம். வீட்டுக்கு வந்த உடனே எல்லாருக்கும் ஜெப குறிப்பு அனுப்பிடுவோம் பாருங்க. நான் பலவீனமா இருக்கேன், எல்லா டெஸ்டும் கொடுத்துட்டு வந்திருக்கேன், எனக்கு நார்மல் ரிசல்ட் வரணும், எனக்காக நீங்க ஜெபம் பண்ணிக்கோங்க பாஸ்டர், எனக்காக பாரப்பட்டு ஜெபம் பண்ணிக்கோங்க பாஸ்டர், ஏதோ எனக்கு உடம்புல பாதிப்பா இருக்குது அப்படின்னு சொல்லி ஜெப குறிப்பு எல்லா இடத்துக்கும் அனுப்பிடுவோம். உயிர் வாழ்வதற்கு நம்முடைய ஜீவனின் மீது அவ்வளவு ஆசை, அவ்வளவு விருப்பம், வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறோம். அது தவறல்ல. ஆனால் வாழ்கிற ஒவ்வொரு நிமிஷமும் வாழ்கிற ஒவ்வொரு நொடியும் தேவனாகிய கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வருகை முந்தினாலும் சரி, நம்முடைய மரணம் முந்தினாலும் சரி, கடைசி நேரம் வரை நாம் இந்த உலகத்துல சமாதானத்தோடு வாழ வேண்டுமேயானால், நிம்மதியோடு வாழ வேண்டுமேயானால், ஒவ்வொரு சொடக்கு போடுற நிமிஷமும் சொடக்கு போடுற நொடியும் ஆண்டவருடைய கிருபை நமக்கு அளவில்லாமல் தேவைப்படுகிறது. அவருடைய கிருபை இல்லைன்னா உயிர் வாழ்வது வேதனையான காரியமாய் ஒவ்வொரு நாளும் நமக்கு காணப்படுவது நிச்சயம். பிரியமானவர்களே, பவுல் சொல்லுகிறார் ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரே எனக்கு ஒரு முள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, அந்த முள்ளை நீங்க எடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். ஆண்டவர் என்ன பதில் சொல்றாரு? சரி மகனே முள்ளை எடுத்துருவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லல. முள்ளு உன் கூடயே தான் இருக்கும், ஆனா அது குத்தும் போதெல்லாம் என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்துல என் பலன் பூரணமாய் விளங்கும் மகனே என்று கர்த்தர் சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவருக்கு தெரியும், முள்ளு நமக்கு இல்லைன்னா அவருடைய கிருபைய மறந்துருவோம், அவருடைய தயவை மறந்துருவோம், ஆண்டவருடைய அன்பை மறந்துருவோம். அது அவருக்கு நல்லா தெரியும். ஒவ்வொருவருக்கு, ஒரு சிலருக்கு ரெண்டு முள்ளு, ஒரு சிலருக்கு ஐந்து முள்ளு, ஒரு சிலருக்கு மூணு முள்ளு, இப்படி ஒவ்வொருவருக்குமே வாழ்க்கையில ஆண்டவர் முள்ளை கொடுத்திருக்கிறார். பிரியமானவர்களே, அந்த முள்ளானது நம்மை குத்தும் போதெல்லாம் தேவனுடைய கிருபை நமக்கு அளவில்லாமல் தேவைப்படுகிறது. இதை பவுல் நன்கு அறிந்தபடியினாலதான் பவுல் சொல்றான், கிறிஸ்து எனக்கு ஜீவன், சாவு எனக்கு ஆதாயம் என்று சொல்லுகிறான். அப்படின்னா எங்களை சீக்கிரம் போய் சாக சொல்றியா அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. ஆண்டவர் நம்மளை சீக்கிரம் எடுக்கவும் மாட்டாரு. ஏனென்றால் அவருக்காக ஓட வேண்டிய ஓட்டம், அவருக்காக நாம் செய்ய வேண்டிய காரியம் நிறைய இருக்குது பிரியமானவர்களே. அதையெல்லாம் செய்து முடிக்கும் வர ஆண்டவர் நம்மளை எடுக்க மாட்டாரு. அதனாலதான் சொல்றேன், ஜீவனோடு இருக்க வேண்டுமேயானால் அதன் கடைசி பரியந்தமும் தேவனுடைய கிருபை நமக்கு மிகவும் அவசியமாய் இருக்கிறது. ஆதலால் ஜீவனை விரும்புவதை பார்க்கிலும் தேவனுடைய கிருபையை விரும்புவோமே ஆனால் கட்டாயம் நாம் இந்த உலகத்தை மேற்கொள்ள முடியும், சமாதானமாய் வாழ முடியும். பிரியமானவர்களே, ஆண்டவர் தாமே நம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.